இன்னைக்கு பூரா ஒரு சண்டை வம்பு இல்லாம பொழுதே போக மாட்டேங்குது என்ன செய்யலாம் ஆ அந்த ஒருத்தன் சைக்கிள்ல வர்றான் வாட்டிக்கிட்டான் ஏய் ஆஹ் நீ இந்த பகிர்சா கோவந்தசாமி இல்ல ஆமா என்னப்பா ரொம்ப நாளா ஆடைய காணா என்ன பண்ற மதுரில் ஒர்க் ஷாப்ல வேலை செய்யறேனே மாசம் ரெண்டாயிரம் ரூபாய் சம்பளம் அடேங்க அப்பா நீ கெட்டிக்காரன்டா ஆம்பளன்னா ஒன்ன மாதிரி இருக்கும்டா பாப்பா கருசாமி பாத்தியா கோபந்த சாமி உன்னோட படிச்சவன்

நீங்களே கூப்பிட்டு நீங்களே சொல்லிட்டு இப்போ நீங்களே வேணாம்னா இந்த ஊர்ல என் கௌரவம் என்னாகிறது நானே நாகிறது அந்த கடைசியா சொன்னிய ரெண்டு அது என்னது கௌரவம் நானையா அது உங்களுக்கு ஏண்ட அரைக்கால் ரவுசர் பையா காலையில் எழுந்துருச்சா ஒரு சிங்கிள் டீக்கு ஊற மூணு சுத்தி சுத்தி வரையாடா உனக்கெல்லாம் ஒரு கௌரவம் ஒரு நாணயம் இன்னும் கொஞ்ச நேரம் இங்க நின்று வெத்தலை போட்டு மூஞ்சி தூப்பிடுவேன் போடா

ஜாங்கிரி, ஆ என்னது டங்கு டங்குன்னு சத்தம் கேட்குது ஏதோ புதையல் இருக்கும் இருக்கு புதையில் தேமுத்து உன் வாழ்க்கையில ஒளி நல்ல நல்லவேளை ஒரு பயணம் பார்க்கல வானக்கிலோ ஒரு செம்பு இருக்கு

இந்த ஓட்டக்கார்லாம் வச்சுக்கிட்டா நீ தனியா கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொன்னியா உன் கட்சிய ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாலேயே இவ்வளவு பெரிய ஓட்டை இதை எப்பிடா நீ அடைக்க போற அட கடவுளே கொஞ்ச நேரத்துல என் மனைக்கோட்டையை துள்துளா ஆக்கி விட்டாயே இவர் பெரிய திப்பு சுல்தான் கோட்டை கட்ட ஆரம்பிச்சிட்டாரு அண்ணா இத வச்சிட்டு ஒரு பத்து ரூபா கொடுக்கல ஏடா என்னடா அடங்கார் நாய்க்கு தின்னமே வேண்டாம் ஏத்த வேண்டியது இருக்கு தெல்லாது காசுக்காகடா பத்து ரூபா கொடுப்பான் இத எடுத்துட்டு போ எவனாலும் இஜம்பித்தாளுக்கு பேச்சு பண்ண முட்டு அவங்க கிட்ட கொடு

அவங்களுக்கு வருஷத்துல பத்து தடவையான பிறந்த நாள் வரும் ஒரு தடவை தான் வரும் என்ன சொல்றாங்க ஒண்ணு இல்ல சோறுன்னா அந்த மண்டைய பேயா அலைவா அப்ப ரொட்டினா நாய அலைவாங்களா கட்சி நாய சும்மா உங்க சண்டை நிறுத்துங்க இன்னைக்கு அவங்களுக்கு பிறந்த நாள் அவங்க ரொம்ப விரும்புறத நம்ம நாட்டுப்புற பாடல தான் அதனால அவங்கள வாழ்த்தி நீங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு நல்ல பாட்டை பாடுங்க ஐயோ ஐயோ திடீர்னு பாட சொன்னா எப்படி அதுக்கெல்லாம் ஒரு கற்பனை யோசனை வரவனா உனக்கெல்லாம் ஒரு கற்பனை உனக்கெல்லாம் ஒரு யோசனை கண்ணுல விரல விட்ருவேன் யாத்தரத்தை கெளப்பா ரையடுங்க உன்னை என்ன வெண்பவா பாட சொன்னேன் ஏன்னா வாயில வந்து உடனே துலையண்டாம் என்ன இப்படி சொல்லிப்பிட்டீங்க கவிஞர் கண்ணதாசனுக்கு எனக்கும் எவ்வளவு நெருக்கம் தெரியுமா பக்கத்து பக்கத்து வீடா அவரு காரைக்குடி நான் பரமக்குடி ரெண்டு குடி ஒன்னா இருந்தா நீங்க நெருக்கமாயிட்டீங்களா ஆயுதா ஆயினு என்னனு ஸ்ரீவல்லா கண்ணதாசனை பத்தி பேசுறாப்பா இங்க பாருங்க நீங்க ஒத்துக்குறீங்களோ ஒத்துக்க மாட்டீங்களோ

இது எங்க இருந்து எடுத்தனி வீர்வல இருந்து ஆல்பம்ல நினைச்சு எடுத்து பார்த்தேன் எல்லா காயின்ஸா இருக்கு ராஜி எனக்கு பழங்காலத்து பொருட்களை சேக்கணும்னா ரொம்ப பிடிக்கும் அதான் ஆன்டிக்ஸ் இதுல பல நாடுகள்ல பல வருஷத்துக்கு முன்னாடி உபயோகப்படுத்தின காசெல்லாம் இருக்கு யூஎஸ் டாலர்ஸ் ஜாப்பனீஸ் காயின்ஸ் இங்கிலாந்து காயின்ஸ் எல்லா வெளிநாட்டு காயின்ஸ் இருக்குமா அது இல்லாம நம்ம நாட்டு மைசூர் மகாராஜா வெளியிட்ட காசுல இருந்து புதுக்கோட்டை அம்மன் சல்லி வரைக்கும் சேர்த்துட்டேன் அதுல ஒரு வேடிக்கை பாரு நம்ம நாட்டுல நாற்பது ஐம்பது வருஷத்துக்கு முன்னாடி உபயோகப்படுத்தின ஓட்ட மட்டும் கிடைக்கல ஒரு ஓட்ட கால ஒரு லட்சம் ரூபாய் வேணும்னா தர என்ன இன்னைக்கு வரைக்கும் கிடைக்கலையா என்னது ஒரு ஓட்ட கால ஒரு லட்சமா ஏ அப்பா முதலாளி என்னது ஒரு ஓட்ட போய் ஒரு லட்சம் பணிசாமி கிடைக்காத பொருளுக்கு எவ்வளவு வேணும் தரலாம் ஒரு ஓட்ட கால ஒரு லட்ச ரூபா கொடுக்குறீங்க நீங்க ஒரு பத்து பன்னெண்டு ஓட்ட கொடுத்தா ஒரு அஞ்சு லட்ச ரூபா தரேன் ஏன் இருக்கேன் இல்ல இருந்த ஞாபகம் தேடித்தான் பாக்கணும் அதிபரில் ஓட்டக்கார ஓட்டு வருகிறேன் இந்த முத்து பயில எங்கெல்லாம் தேடுறது ஆறு குலம் எல்லாம் தேடியாச்சு கிடைக்க மாட்டேங்கிறான முத்து முத்து

சோழியம் குடும்பி சும்மாவா ஆடும் தே முத்து இதுல ஏதோ மறுமாட்டங்க இருக்கு வாழை பழத்தை ஊட்டுறான் ஏமாத்துறாத என்ன தேகச்சு போய் நிக்கிற உனக்கு கஷ்டமா இருந்தா உரிச்சு தர்றேன் இல்லன்னு அன்னைக்கு நான் தீ கேட்டேன் எட்டி உதச்சிங்க இன்னைக்கு அன்னைக்கு மனசு கஷ்டமா இருந்தா அந்த நேரத்துல வந்து கேட்டா அப்படி நடந்து போச்சு வேண்டாம் பதிலுக்கு நீ ரெண்டு வச்சுக்க ஐயோ தப்புனாது இங்க பாரு வீட்டுக்கு போ அப்படியே சாப்பிட்டுக்கிட்டேன் அங்க போன் உடனே அந்த ஓட்டக்காரன் அவளை எடுத்து எனக்கு தருவியா ஏன்னா இந்த செல்லாத ரகசியம் வாங்கிட்டு போய் என்ன பண்ண போறீங்க நான் உழைச்சு முன்னுக்கு வந்து நான் தின்ன பழம் உங்க ரூபாய்க்கு வட்டி போட்டு கொடுத்துறேன் அஜய் இது உனக்கு கடனா கொடுத்தது இல்ல அன்பா கொடுத்தது நேற்று ராத்திரி நான் தூங்கும் போது எங்க பாட்டி கனவுல வந்து அடே பழனிச்சாமி இந்த முத்து பாய கஷ்டப்படுறான் அவங்க இருக்கிற செல்லாத காசு எல்லாம் நீ வாங்கிட்டு அவனுக்கு ஏதாவது உதவி பண்ணுன்னு சொன்னான் அதான் உங்க பாட்டி யார்கிட்ட காது உத்துற இந்த காலத்துல அம்மாவே கனவுல வரமாட்டேங்கிறாங்க உனக்கு பாட்டி வந்தாளா என்னப்பா யோசிக்கிற ஒண்ணு இல்லண்ணே

சரி பணத்தை தின்னுட்டியா சரி பையல் இருக்கிறதா